வணக்கம், என்னுடைய பெயர் சிவராஜ். நான் ஆரோவிலிருந்து வரேன். ஆக்சுவலி ஆரோவில் மருத்துவம் ஹீலிங் சென்டர் வந்து அண்டர் ஆரோவில் ஃபவுண்டேஷன் கீழே இயங்கிட்டு இருக்கு. அவங்களுடைய ஜெயந்தி மேடம் அறுவத்தில் எப்படி பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து மூலிகை செடியை மட்டும் நாங்கள் வந்து பாதுகாக்கலை. நாங்கள் வந்து மரங்கள், மூலிகை மரம் நிறைய இருக்குது, நம்ம ஆரோவில்லையும் இருக்குது, நம்ம சுற்று வட்டாரத்துலையும் இருக்குது. ஸோ இதெல்லாம் எப்படி நம்ம பாதுகாக்கணும், அதுக்கான வந்து ஒருவருடைய அதனுடைய பலன்கள் என்ன, அதனுடைய என்ன யூசேஜ், இதெல்லாம் நாங்கள் வந்து ஒரு புக்காகவும் எடுத்து மக்களுக்கு நாங்கள் கொடுத்துருக்குறோம். ஆரோவில் காட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 600 வகையான வெரி ஸ்பெஷல் மூலிகை செடியெல்லாம் இருக்குது. இதில் வந்து நாங்கள் மருத்துவத்தில் ஒரு 200 வகையை வச்சுருக்கிறோம். அதை வந்து நாங்கள் புத்தகமாகவும் போட்டு வெளியிட்டிருக்கோம், நிறைய புக்கு வச்சுருக்கிறோம். ஸோ அது சம்மந்தமாகவும் நீங்கள் வந்து விருப்பம் பண்ணணுன்னா நீங்கள் வந்து நேராக வந்து எங்களை அணுகப்படலாம். இது தாண்டிரி மரம். தாண்டிரி மரம் இந்த மரம் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப சாதாரணமாக எல்லா இடமும் விளையக்கூடிய மரம் தான். ஆனால் இந்த மரம் அவ்வளவு முக்கியமான மரம் நமக்கு, நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா இதனுடைய விதை கான்ஸ்டிபேஷன், என்ன மாதிரி ஒரு கான்ஸ்டிபேஷன் வந்தாலும் இந்த விதை வந்து நமக்கு பயன் அளிக்குது. ஆமாம், இதனுடைய மருத்துவ குணம் தான் இது. மருத்துவ குணம் தான் இந்த விதையை வந்து நம்ம வந்து திரிஃபலாவுக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து கான்ஸ்டிபேஷன், ஸ்கின் டிசீஸு கூட வந்து இது வந்து பயனாகுது. இந்த மரம் தாண்டிரி மரத்தில் பார்த்தீங்கன்னா வெத்தலை கொடி ஏற்றி விட்ருக்கோம். ஏன்னா இதனுடைய வெத்தலை கொடியே வந்து ஒரு டைஜஷனுக்கான ஒரு மருந்து தான். அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இதனுடைய ஸ்கின்னு வந்து ஈரப்பதம், இதுக்கு ஈரப்பதத்துக்கு தேவையான வாட்டர் வந்து அந்த செடிக்கு வந்து கிடைக்குது. ஸோ வெத்தலை ரொம்ப முக்கியமான ஒரு மூலிகை. இந்த கார்டன் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 150 வகையான மரங்கள் இருக்குது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வால்சுரா வந்து ஒரு அரிய மரம். ஸோ இந்த மரம் இருக்குது உள்ள. ஸோ தாண்டிரி மரம் இருக்குது உள்ள. தாண்டி கடுக்கா மரமும் இருக்குது. கடுக்கா வந்து அது முக்கியமான மரம். இந்த கார்டனில் என்ன நினைப்பீங்கன்னா உடனே சந்தன மரம் இருக்கும், அவரை எல்லாம் ரோஸ் மரம் நினைப்பீங்க. ஆனால் இந்த கார்டனில் ஒன்லி வந்து மூலிகை சார்ந்த மரங்கள் மட்டும் தான் நாங்கள் வளர்த்துட்டு இருக்கிறோம். இது புங்க மரம். இந்த மரம் பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் வளரக்கூடிய மரம் தான். ஆனால் இது முன்னோர்கள் வந்து எதுக்கு பயன்படுத்திருக்காங்கன்னா, குழந்தைங்க பிறந்த உடனே என்ன பண்ணுவோன்னா இந்த மரத்தினுடைய விதையை வந்து அழைச்சி கழுத்தில் கட்டுவாங்க, அண்ணாக்கத்தில் கட்டுவாங்க. ஏன்னு கேட்டால் அதுக்கு வந்து எதிர்ப்பு சக்தியும் வரும், ப்ளஸ் வந்து அதுக்கு வந்து அந்த கக்குவானது மூச்சு திணறல் இதெல்லாமே எதையுமே வந்து வராது. அதுக்கான மெயினாக வந்து அந்த முன்னோர்கள் அந்த காலத்தில் இதை பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து இதில் வந்து ஆயில் தயார் பண்ணுறாங்க, இதில் வாகனங்கள் எல்லாமே வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறாங்க. பட் ஆனால் புங்கம் வெரி வெரி முக்கியமான ஒரு மரம் நம்மளுடைய தேசத்துக்கு. இது பாதுகாக்க வேண்டிய மரம். ஸோ இது பேர் தேன்காய் மரம். இது பார்த்தீங்கன்னா இந்த மரம் வந்து நீங்கள் நிறைய இடம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. ஆனால் அதில் வர்ற விதை பார்த்தீங்கன்னா வந்து ஸ்வீட்டோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஏன்னா நாங்கள்லாம் குழந்தையா இருக்கும்போது எங்கள் காலத்தில் வந்து கடை கிடையாது, நாங்கள் காசு கிடையாது, போயிட்டு நான் வாங்கி நான் சுவைக்கிறதுக்கு. ஆனால் இந்த மரம் தான் எங்களுக்கு வந்து இந்த எங்களுக்கு வந்து அந்த சக்தியை கொடுத்தது. இதில் இருக்கிற இந்த விதையில் இருக்கிற சக்தி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விட்டமின்ஸ். இந்த விட்டமின்ஸ் நமக்கு ஒரு குழந்தைக்கு என்ன தேவையோ, வளர்ச்சிக்கு என்ன, மூளை வளர்ச்சிக்கு என்ன தேவையோ அதுக்கான எல்லா சத்தும் இந்த மரத்தில் இருக்குது. ஸோ இது வந்து முக்கியமாக பாதுகாக்க வேண்டிய மரம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மரம் சார்ந்த மூலிகை தான் வந்து நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறது வந்து பார்த்தீங்கன்னா செடி சார்ந்த மூலிகை. ஏன்னா அது அன்றாட வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். நம்மக்கிட்ட 150 வகை வந்து இந்த கார்டனில் இருக்குது. பட் உங்களுக்கு வந்து என்ன ஒரு டெய்லி யூஸோ அதை வந்து நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இது பூனை மீசை. இது வந்து சாதாரண எல்லா இடம் விளையக்கூடிய செடி தான். இது பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் வந்து இது கிட்னி சார்ந்த பிரச்சனைகளுக்கு வந்து கஷாயமாக பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இது ஒரு ரியலி எஃபெக்டிவான ஒரு மூலிகை தான். இது இப்போ கிராமத்துலேருந்து வருவாங்க, வந்து இதை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்களே எங்களுக்கு டெமான்ஸ்ட்ரேட் காட்டுவாங்க இதை எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்லிட்டு. ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு மூலிகை செடி. இது பேர் வந்து திப்பிலி செடி. திப்பிலி பார்த்தீங்கன்னா இது வந்து சாதா எல்லா இடமும் வளரக்கூடியது தான். இதுக்காக ஒரு ஸ்பெஷலாக ஒரு டேக் கேர் பண்ண அவசியம் கிடையாது. ஒரு ஒரு வீட்டில் இருக்க வேண்டிய செடி இது. இதனுடைய விதை, ஆனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா விதை வந்து இப்போ அறுவடை ஆயிடுச்சு. பட் ஆனால் இது விதை வந்து கொஞ்சம் நீட்டாக வரும். இதனுடைய விதை பார்த்தீங்கன்னா இது வந்து சாதாரண சளி பிடிச்சிருக்கிறது, தலைவலி, இந்த மாதிரி தொண்டை கரப்பு, இதுக்கெல்லாம் வந்து இந்த விதையை வந்து நம்ம கஷாயமாக கொடுத்து சாப்பிடலாம். ஏன்னா முன்னோர்கள் வந்து அப்படி தான் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த மூலிகை செடி வந்து இன்சுலின் செடி. இது என்னென்னு கேட்டால் இதுவும் வந்து சாதாரணமாக எல்லா இடமும் விளக்கக்கூடிய செடி தான். ஆனால் இது மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா டயபெட்டிஸ் பேஷண்ட் வந்து இதை வந்து அப்படியே சாப்பிட்லாம். ஏன்னா இதுக்காக போயிட்டு ஒரு ஸ்பெஷல் ப்ராசஸ் தேவையில்ல. ஸோ இது எல்லாருமே வந்து ஜென்ரலாகவே சாப்பிடலாம். ஆனால் எங்களுக்கு என்ன ஒரு பெரிய திருப்தினா வந்து இந்த மூலிகை செடியெல்லாம் வந்து டாக்டர் ஜெயந்தி வந்து ஆரோவில் ஃபவுண்டேஷன் IAS அதிகாரி RN Ravi இருக்கார். அவர் வந்து ஆரோவில் உடைய சேர்மன். இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மூலிகையை தான் வந்து பாதுகாக்கணும், இந்த மரங்களை பாதுகாக்கணுன்றது எங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப அறிவுறுத்தல் இருக்கு, ரொம்ப அறிவுறுத்துறாங்க. ஸோ இது எங்களுக்கு ஒரு பெரிய வரவேற்பாக இருக்குது. அது அவங்களுடைய அறிவுறுத்தல் படி நாங்கள் இந்த மூலிகை தோட்டம், ஆரோவிலுடைய பசுமை, இதெல்லாம் நாங்கள் வந்து மெயின்டைன் பண்ணுறோம் சார். நீங்கள் பேராசிட்டமால் மாத்திரை பார்த்துருப்பீங்க, ஆனால் வந்து பேராசிட்டமால் வந்து செடியை பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த செடி பார்த்தீங்கன்னா இது பேராசிட்டமால் செடி நாங்கள் சொல்கிற பேர். இது எவ்வளோ ஜுரம் இருந்தாலும் இந்த ஒரு 10 தழையை ஒரு கிளாஸ் வாட்டர் தண்ணியில் சுட வச்சு குடிக்கலாம். ஸோ ஜுரம் வந்து ரிலீஃப் ஆகும். இந்த செடி பார்க்க போகிற செடின்னா இது பேர் வந்து அக்கரகாரா. இந்த மூலிகை வந்து ஒரு முக்கியமான மூலிகை நம்மளுடைய வாழ்க்கையில். என்னென்னா திடீர் திடீர்னு பல்லு வலி எப்போ வருது எப்போ போகுது யாருக்குமே தெரியாது. இது பல்லு வலிக்குதுன்னா இந்த ஒரு பூ எடுத்து வச்சா போதும், 10 செகண்டில் அந்த வலி வந்து குணமாகுது. இது வந்து யூஸ் பண்ணவங்க பயன் அடைஞ்சவங்க எங்களுக்கு நிறைய பேர் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இதனுடைய மூலிகை வந்து பேர் சித்தரத்தை. இந்த சித்தரத்தை பார்த்தீங்கன்னா இது வந்து சாதாரண எல்லா இடமும் விளையக்கூடிய மூலிகை தான் இது. இதனுடைய வேர் இது வந்து இஞ்சி சார்ந்த இஞ்சி ஃபேமிலி தான். இந்த இஞ்சியை வந்து நம்ம வந்து தொண்டை கரகரப்பான், தொண்டை இரும்பல் இதுக்கு நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இது செடி ஆடாதோடா. இது ஆடாதோடா செடி பார்த்தீங்கன்னா வயலில் எல்லா இடமும் கிடைக்கக்கூடிய செடி தான், முளையிற செடி தான். ஆனால் இதோட மருத்துவ குணம் வந்து அவ்வளோ முக்கியமான மருத்துவம். எந்த மாதிரி ஒரு மார்சளி மார்ச் அங்கே கட்டு இருந்தாலும் அதை இமிடியேட்லியாக வந்து உடைக்கக்கூடிய சக்தி வந்து இந்த தழையில் இருக்குது, தழையுடைய கஷாயத்தில் இருக்குது. ஸோ இதுதான் பாரம்பரியமாக நம்ம மக்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் இந்த தழையை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பூ கடையில் சாவை பூவுக்கு கட்டி அனுப்புவாங்க. ஸோ இது அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் போயிடுச்சு இப்போது. பட் ஆனால் இது ஒரு முக்கியமான ஒரு மூலிகை. இது பேர் வந்து நன்னாரி. இந்த நன்னாரி பார்த்தீங்கன்னா வந்து இது எல்லா இடத்துலையும் கிடைக்கும். பட் இது மக்கள் இப்போ என்ன பயன்படுத்துகிறாங்க, அன்றாட உடம்பு சூடுக்கு இதனுடைய வேர் வந்து கஷாயமாகவும் பயன்படுத்துகிறாங்க, அதை வந்து சிறப்பாகவும் பயன்படுத்துகிறாங்க. இது மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா வந்து களிமண்ணில் அதிகமாக வளராது. பட் கொஞ்சம் மணல் சார்ந்த ஏரியா பக்கம் இது நிறைய நீங்கள் பார்க்கலாம், வில்லேஜ் ஓரமாக பார்க்கலாம், நீங்கள் எல்லா இடமும் பார்க்கலாம் அதை. இது மூலிகை பேர் வந்து விஷ நாராயணி. இந்த விஷ நாராயணி பார்த்தீங்கன்னா எங்கள் குரு சொன்னது என்னென்னா வந்து ராஜாக்கள் தான் அதை பயன்படுத்திருக்காங்க. அது எதுக்கு பயன்படுத்திருக்காங்கன்னா கிட்னி இன்ஃபெக்ஷன்ஸ். ஸோ எந்த மாதிரி ஒரு சிவியர் கிட்னி இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் இந்த கஷாயத்தை அவங்க வந்து பயன்படுத்துறாங்க காலங்காலமாக. ஸோ இது வந்து அரிய மூலிகை தான், ஆனால் நிறைய மக்களுக்கு வந்து தெரியாது. இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஏரி பண்டு ஓரம் நல்லா வெயில் அதுக்கு தேவை. அதே மாதிரி நல்லா காஞ்ச கரடுமுரடான ஒரு இடம் தேவை. அப்போ தான் வந்து இது நல்லா வளரும். சார் இது வந்து இந்த மூக்குச்சளி பழ மரம். இது இந்த மூக்குச்சளி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த பழம் வந்து அழகாக இருக்கும். ஆனால் அவ்வளோ குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன்னா இதில் அவ்வளோ விட்டமின்ஸ் இருக்குது. ஆனால் இந்த மரம் பாதுகாக்கணும். ஏன்னா என்னோடய நோக்கம், எங்களுடைய ஆரோக்கியோட நோக்கம் என்னென்னா மரங்கள் வந்து எல்லாமே பாதுகாக்கணும். இதனுடைய பலன் என்னன்னு தெரிஞ்சால் யாரும் வெட்ட மாட்டாங்க. ஸோ அதுதான் ஒரு மருத்துவ பலன் தெரிஞ்சால் இந்த மரத்தை யாரும் வந்து வெட்டணும்னு முடிவு எடுக்க மாட்டாங்க. இந்த மரம் பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் ஸ்கூலுக்கு வழியில தான் வந்து ஏரி ஓட்டல அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அது அப்போ வந்து எங்களுக்கு வந்து இது ஒரு மிட்டாயாக தான் தெரியுது. ஆனால் இதனுடைய ஹெல்த் பெனிஃபிட்டோ இது என்னன்னு எங்களுக்கு எதுக்குமே தெரியாது. ஆனால் இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு இது என்னன்னு தெரியாது. ஸோ அதுதான் வந்து ஒரு இந்த விழிப்புணர்வு மூலிமா மக்களுக்கு வந்து ஓ இந்த மாதிரி மரங்களெல்லாம் இன்னும் இருக்கா நம்மளுடைய சமுதாயத்தில், நம்மளுடைய வட்டாரத்தில் சொல்லிட்டு தெரியணும். ஸோ அதுதான் எங்களுடைய. ஆனால் இது நிறைய விட்டமின்ஸ் இருக்குது, விட்டமின் சத்து நிறைய இந்த பழத்தில் இருக்குது. ஸோ நீங்கள் பின்னால் பார்க்க வேண்டியது என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஆயுர்வேதிக் ஹீலிங் சென்டர், ஆரோவில் மருத்துவம் ஆயுர்வேதிக் ஹீலிங் சென்டர். இது இப்போது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. ஏன்னா இதோட நோக்கம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே சுற்றுப்பாட்டில் இருக்கிற இயற்கை ஆர்வலர்கள் அவங்களும் வந்து எப்போ நேரம் கிடைக்குதோ அவங்க வந்து இதில் வந்து பயனடையலாம். இங்கே தங்கலாம், இங்கே தங்கியிருந்து ரிசர்ச் ஒர்க்கு சப்போர்ட் பண்ணலாம். இதில் கிடைக்கிற மூலப்பொருட்கள், விதை கிடைக்குது, பூ இருக்குது, தழை இருக்குது, இது எல்லாத்தையும் வந்து நம்ம ஒரு ப்ராசஸ் பண்ணி மக்களுக்கு வந்து ஒரு ஃப்ரீ சர்வீஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கான நோக்கம் தான் இந்த ஹீலிங் சென்டர். இது வரைக்கும் நீங்கள் இதை பொறுமையாக இந்த உரையாடலை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. ஆனால் எங்களுடைய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் இந்த மூலிகை அழியாமல் எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தவங்க வந்து இதை பார்க்கணும், பாதுகாக்கணுன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
Pondy podcast YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல தொடருங்க.